வணக்கம். நாம் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் வச்சு ஒரு கீர் பண்ணலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நெய் கொஞ்சம் சூடாக்கிக்கலாம். நெய் சூடானதும் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஐம்பது கிராம் பாஸ்மதி ரைஸை அதில் போட்டு லேசாக வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அரிசி லேசாக வறுபட்டால் போதும். நெய்யில் வறுபடுறதுனால அரிசி நல்லா வாசனையாக இருக்கும். அரிசி வறுபட்டதும் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு வேக வச்சிடலாம். ரைஸ் பாதி வேகணும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அரிசி பாதி வெந்துருச்சு. இப்போ சூடு பண்ணி வச்சுருக்கிற நாலு கப் பாலை இதில் சேர்த்துக்கலாம். பாலை சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிடுங்க. பால் கொதிக்கிற வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பால் கொதிச்சிருச்சு. கிளறி விட்டுக்குங்க. அடிக்கடி கிளறணும், இல்லைன்னா பால் அடி பிடிச்சிக்கும். இப்போ தட்டி வச்சிருக்கிற ஏலக்காயை போட்டுக்கலாம். அடுத்து சாதம் வேகிற வரைக்கும் மூடியை கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி மூடி வச்சுக்கலாம். சாதம் வெந்துடுச்சு. இப்போ இரநூறு கிராம் மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். மில்க் மேட் சேர்த்து தான் பண்ணணும் அப்படின்லாம் எதுவும் இல்லை. மில்க் மேட் சேர்த்தா டேஸ்ட் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். மில்க் மேட் சேர்க்கலைன்னா சர்க்கரையை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். மில்க் மேட் சேர்த்தா கூட ஸ்வீட்னஸ் கம்மியாக இருக்கும். நான் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் சர்க்கரையை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட வேணும்னாலும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுடுங்க. அடிக்கடி கிளறிக்கிங்க, இல்லைன்னா பால் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போது நான் வெது வெதுப்பான பாலில் ஊற வச்ச குங்குமப்பூவை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடுங்க. பால் கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் துருவி வச்சுருக்கிற முந்திரி, பாதாம் இதை நான் சேர்த்துக்கிறேன். இதை நான் நெய்யில் வறுக்கலை. வேணும்னா நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாஸ்மதி ரைஸில் பண்ண கீர் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். நன்றி.